ஹாய், கோயிலுக்கு கிளம்பியாச்சு. பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து விரதம் விட போகிறோம். அதனால கோயிலுக்கு போகிறோம். வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன். வீட்டில் இருந்து இது மெயின் ரோட்டுக்கு போகிற வழி. மெயின் ரோட்ல இருந்து சும்மா கொஞ்சம் தூரம் தான் கோயில். ஹாய் சொல்லுங்க சிவா.
ஹாய்.
அவ்வளோதான், மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் பைபாஸ், சென்னை பைபாஸ் இதுதான். இங்கிருந்து கொஞ்சம் தூரம். பிரிட்ஜு வேலை நடக்குது எங்க ஊர்ல, மேம்பாலம் கட்டுறாங்க. இது வந்து திருச்சி பைபாஸ், அது வந்து சென்னை பைபாஸ். அந்த பக்கம் போறது சென்னை பைபாஸ், இது திருச்சி போற ரோடு. இதோ அங்க ஒரு மலை தெரியுதுங்களா? அதுதான் அந்த மலை மேலதான் கோயில் இருக்கு. பட் நம்ம இப்ப மலை மேல ஏற போறோமா இல்ல கீழேயே கும்பிட்டு வர போறோமான்றதுதான் தெரியல. ஆனா எங்க ஊர் பெருமாள் மலைன்னு சொல்லுவாங்க. பெருமாள் சாமி மேல இருக்கும். கீழே வந்து ஆஞ்சநேயர் கோயில், மேல வந்து பெருமாள் கோயில். டெய்லியும் அன்னதானம் நடக்கும் இங்க. இந்த கோயில்ல டெய்லியும் அன்னதானம் போடுவாங்க. இங்கதான் போக போறோம். ஆனா வந்து பாருங்க, மக்கள் ஏறுறது தெரியுதா? இன்னைக்கு செம்ம ரஷ்ஷா இருக்கும்.
மற்ற நாளெல்லாம் பார்த்தோம்னா இந்த இடமே ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நாள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க. கம்ப்ளீட்டா எம்டியா கிடக்கும். ஆனா இன்னைக்கு செம்ம ரஷ்ஷா போகுது. நாள்லாம் ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். ஆஞ்சநேயர் சாமி பாருங்க. ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. மலை இது மேலதான் ஏறி போகணும் மேல. இதுதான் பெருமாள் மலை.
மேலே ஏறலன்னு நினச்சேன், மேலே ஏற மாட்டேக்கு. பரவாயில்ல. அங்கேருந்து இவ்வளோ தூரம் தாங்க மேலே ஏறி வந்தோம்.